திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே நாற்பத்தி மூன்றாவது திருப்பதிகம் திருவார்த்தை. அதிலே நான்காவது பாடலிருந்து எண்ணுவோம். திருச்சிற்றம்பலம். வேடுருவாகி மகேந்திரத்து மிகுகுறை வானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவபெருமான். சுவாமி என்ன பண்ணுறாருன்னா, வேடுவனாகி மகேந்திரத்திலே எதற்காக மறைந்திருக்க வேண்டும் அப்படி என்றால், குறைவுடைய வானவர், அதான் மிகு குறை வானவர் வந்து என்ன குறை? காம குரோத லோப நான்ற உணர்வு. அதனால தான் சுவாமி மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை. மறைதல்ல யாருக்கும் ஒளித்து இருக்கிறதல்ல, அவருடைய அறியாமையே அவர் இறைவனை தன்னுள் இருக்கிறாருங்கிறது உணராமல் இருக்கிறது தான். அப்படிப்பட்ட சிவபெருமான் சிந்தை செய்து அடியோங்கள் உய்ய ஆடல் அமர்ந்த பரிமாயேறி. ஆனால் அடியார்கள் யாரெல்லாம் சிந்தை செய்யக்கூடிய அடியவர்களுக்காக எப்படி வர்றாருன்னா, சாதாரணமாக நிற்கிற குதிரையிலே ஏற முடியாது, தூக்கி போட்டுரும் குதிரை. இவர் ஆடும் குதிரையிலே இப்போ ஏறி வர்றாரு பாருங்க. அப்போ எவ்வளோ வேகமாக வர்ற குதிரையை பிடிச்சிக்கிட்டு அடியாருக்காக வர்றாரு பாருங்க. ஐயன் பெருந்துறை ஆதி, ஆதிநாயகன் திருப்பெருந்துறை இருக்கிற பெருமான் ஐயன் சிவபெருமான். அந்நாள் ஏடர்களை எங்கும் ஆண்டு கொண்ட இயல்பு அறிவார். இந்த ஏடர்கள்னா தொண்டர்கள், தோழர்கள், அடியார் திருக்கூட்டம், இவையெல்லாம் எப்போதும் ஆட்கொண்டே இருக்கக்கூடிய இயல்பு அறிவார். என்னப்பா ஒருத்தருக்கு என்னடான்னா மறைந்திருந்தா என்பர், ஒருத்தருக்கு என்ன வேகமாக வர்றாரு, என்ன காரணம்? சிந்தனை செய்தவர், அதான் இறைவனை சிந்தனை செய்தவருக்கு அப்படி ஒரு அற்புதம் நடக்கும். அப்படிப்பட்ட பெருமானுடைய இயல்பு அறிவார், அவனுடைய தன்மை இதுவே. அதை அறிகிறவர்கள் எல்லாம் எம்பிரான் ஆவாரே, எனக்கு தலைவர் ஆவார்கள் அவர்களாம். ஆக மாணிக்கவாசக பெருமான் யாரெல்லாம் தலைவராக வைத்திருக்கிறார் என்று சொன்னால், இறைவனை எப்போதுமே சிந்திப்பவரை. வந்து இமையோர்கள் வணங்கி ஏத்த மா கருணை கடலாய். இமையவர்கள்லாம் இமைக்காதவங்க அப்படியே பார்த்த மாதிரியே இருப்பாங்க. கண் ஒரு நாள் கூட இமைக்காது, கண்ணு திறந்தபடியே இருக்கும். அப்படியே இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதானே நினைந்து கொண்டே இருக்க பெருமான் வணங்கி ஏற்றும்படியாக இருந்தால் மா கருணை, கொஞ்சம் இல்லை பெரிய கருணை, அது கடல் எல்லையே காணாத கருணை உடைய பெருமான். அடியார் பந்தனை விண்டர நல்கும் எங்கள் பரமன். அந்த பந்தபாசம் நீக்கி அருளக்கூடிய சிவபெருமான் பரமன் பரமேஸ்வரன், மேலோர்க்கு மேலோன். பெருந்துறை ஆதி, எல்லாருக்கும் முதல் திருப்பெருந்துறை பெருமான். அந்நாள் உந்து திரை கடலை கடந்து அன்று ஓங்கு மதில் இலங்கை அதனில் சுவாமி வந்து எங்கும் நிறைஞ்சிருக்காரு. ஆனால் கடல் சூழ்ந்த அந்த இலங்கையை, அப்படிப்பட்ட ஒரு ஓங்கு மதில்களுடைய இலங்கையில் இருக்கக்கூடிய பந்தனை மெல் விரலாட்கு, யார்? மண்டோதரி, பந்து போன்ற மெல் விரலை உடைய அந்த மண்டோதரிக்கு அருளும் பரிசறிவார் எம்பிரான் ஆவாரே. பாருங்க, இப்படிப்பட்ட மா கருணை உடையவர் பெருமான். அதனால அது ஒரு ஒரு ராவணன் இப்படி இருக்காரு, அவரும் சிறிது சிவபக்தன். ஆனால் உள்ளத்திலே இருக்க வேண்டியது சிவம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிலையில ராவணனுக்கு ஒரு தண்ட மரக்கருணை செய்கிறாரு. ஆனால் அவர் துணைவியார் மண்டோதரிக்கு அறக்கருணை செய்கிறார், அருள் செய்கிறார். பாருங்கள், இதுதான் பெருமான். அதனால் அவருக்கு வந்து வேண்டுமை வேண்டாமை இலான், அப்படிப்பட்ட பெரும். அப்போ அவர் இதில் சொல்லும்போது தத்துவங்கள் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது, அவர் உறவு ஒருத்தருக்கு ஒருத்தர்லாம் பார்க்குறதே இல்லை. ஒரு உயிர், அந்த உயிரை மட்டும்தான் பார்க்குறார். அது சார்ந்து இருக்கக்கூடிய உயிரினுடைய தன்மையை பற்றி அவர் கவலை இல்லை. ஏனென்று சொன்னால் தாமரையில் தவளக்காவும் தான் இருக்கும், எல்லாமே தான் இருக்கும். அதனால் எது சிறப்போ அதை எடுத்துக்கொள்கிறார் சிவபெருமான். அதான் கருணை. இன்று ஆறு பாடலோடு நிறைவு செய்வோம். வேவ திரிபுரம் செற்ற வில்லி வேடுவனாய் கடிநாய்கள் சூழ, அந்த வேவன அழிய வெந்தழிய திரிபுரத்தை முப்புறத்தை ஒரு வில்லால் மாய்த்தான். செற்ற அழித்த வேடுவனாய், அப்படியே சுவாமி வேட வேடுவன் போல வர்றாரு. கடி நாய்களெல்லாம் அப்படி சூழ்ந்துட்டு வருதான். ஏவல் செய்ய செயல் செய்யும் தேவர் முன்னே, தேவர்களெல்லாம் அவர் சொல்ல சொல்கிற வேலையை செய்யறது காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே வரக்கூடியவர்கள் முன்னே செல்ல, எம்பெருமான் என்னுடைய தலைவனான சிவபெருமான் தான் இயங்கு காட்டில், அப்படியே இருள் எப்போதும் நிறைந்திருக்கக்கூடிய காட்டிலே, ஏ உண்ட பன்றிக்கு இறங்கி என அம்பு, ஒரு வேடுவன் அம்பு போட்டுட்டான், தாய் பன்றி இறந்துருச்சு. ஈசன் எந்தை பெருந்துறை ஆதி அன்று கேவலம் கேளலாய் பால் கொடுத்த கிடப்பறிவார் எம்பிரான் ஆவாரே. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, சாமி ஒரு தனித்த தாய் பன்றியாக வந்து அந்த குட்டிகளுக்கெல்லாம் பால் கொடுத்தார். முளைப்பால் கொடுத்த படலம், பன்றி குட்டிகளுக்கு முளைப்பால் கொடுத்த படம் திருவிளையாடல் புராணத்தில் இருக்கு. அதனால சுவாமி வந்து எல்லாரையும் காப்பாற்றுறார். அதனால் தாய் பன்றியாமாகி குட்டிகளுக்கு பால் கொடுத்தார். கேரளாய் பால் கொடுத்த கிடப்பு அறிவார். அந்த திருவுள்ள கிடப்பு, பெருமானுடைய பேரன்பினுடைய கிடப்பை உள்ளத்தை யார் அறிவார்களோ அவரே எம் பிரான் ஆவாரே, அவர்கள் என்னுடைய தலைவன் ஆவார்கள். சிவாய நம.